தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகைக்கு புதிதாக விண்ணப்பிக்க 3 மாதங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என சட்டப்பேரவையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை பார்த்தோமெனால் தற்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது. தகுதி இருக்கக்கூடிய அந்த மகளிருக்கு மாதம் 1000 ரூபாயானது தற்பொழுது அவர்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. புதிதாக விண்ணப்பிக்க 3 மாதங்களுக்குள் நடவடிக்கையானது எடுக்கப்படும் என சட்டப்பேரவையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். இதுவரை பயன்பெறாத மகளிர் உரிமை தோட்டத்தில் பார்த்தோமெனால் பயன்பெற நடவடிக்கை எடுக்கப்படும். திட்ட விதிகளுக்கு உட்பட்டு அந்த தகுதி வாய்ந்த அனைத்து மகளிருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். கலைஞர் உரிமை தொகை தொடர்பாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சட்டமன்றத்தில் முக்கிய அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். இன்றைய தினம் கேள்வி நேரத்தின் பொழுது கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் உறுப்பினர் ஈஸ்வரன் அவர்கள் பார்த்தோமேனால் தமிழ்நாட்டு பெண்களை தலை நிமிர வைத்த சட்டம் பார்த்தோமேனால் மகளிர் உரிமை திட்டம், அதை அறிமுகப்படுத்திய போது நம்மை விமர்சனம் செய்த கட்சிகள் கூட இன்று தங்கள் மாநிலத்தில் முதல்வரை பின்பற்றி அங்கே மகளிர் உரிமை தொகை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நான் என்னுடைய சட்டமன்ற தொகுதியில் செல்லும் போது பல்வேறு பெண்கள் விண்ணப்பங்களை கொடுக்கிறார்கள், கோரிக்கை வைக்கிறார்கள். எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இதே நிலைமைதான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். பேரவைத் தலைவர்கள் கூட இந்த தொகுதியில் பெண்கள் இதைத்தான் கேட்பார்கள் என்று தெரிகிறேன் என்று கேட்டிருந்தார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை கேட்டு விண்ணப்பித்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. எனது தொகுதியில் மட்டுமல்ல, சபாநாயகர் உட்பட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் இப்படித்தான் இருக்கிறது. இது என்னுடைய தனிப்பட்ட கேள்வி அல்ல, அனைவருக்குமான கேள்வி. மகளிர் உரிமை தொகை கிடைக்க பெறும் பயனாளிகளின் எண்ணிக்கை உயர்த்தப்படுமா? இதற்கு துணை முதலமைச்சர் ஆவணம் செய்வாரா என்ற கேள்வி எழுப்பினார். உடனடியாக எழுந்து பேசிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், உங்கள் தொகுதியில் மட்டுமல்ல அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் இதைத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், என் தொகுதிகளிலும் இதைத்தான் கேட்கிறார்கள். நாமக்கல் மாவட்டத்தில் மட்டும் 2,54,031 பெண்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. நாமக்கல் மாவட்டத்தில் விண்ணப்பித்தவர்களில் 67% பேர் உரிமை தொகை பெற்று வருகிறார்கள். குறிப்பாக ஈஸ்வரன் அவர்களின் திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் மாதம் 44,000 மகளிர் உரிமை தொகையை பெற்று வருகிறார்கள். நாங்கள் தமிழ்நாடு அனைத்து பகுதிகளுக்கும் ஆய்வுக்கு செல்கிற போது என்னிடத்திலும் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களிடமும் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக பெண்கள் விண்ணப்பம் கொடுக்கிறார்கள். இது பற்றிய விவரங்களை சேகரித்து முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு செல்ல இருக்கின்றேன். சென்ற முறை விண்ணப்பிக்க இயலாதவர்கள் புதிதாக விண்ணப்பிக்கவும் திட்டத்தின் விதிகளை பூர்த்தி செய்யும் மகளிர் அனைவருக்கும் உரிமை தொகை வழங்கிட 3 மாதங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நடவடிக்கையின் அடிப்படையிலேயே திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ஈஸ்வரன் அவர்களுக்கு கூடுதலான மகளிருக்கு இந்த உரிமை தொகையானது வழங்கப்படும் என அறிவிப்பினை வெளியிட்டார். அப்போது அப்பாவு அவர்கள் பார்த்தோமானால் நானும் எனது நன்றி கடனை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு நன்றி கடன் தெரிவித்தார். தற்பொழுது இந்த விண்ணப்பித்திருக்கக்கூடிய அந்த விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. தகுதி வாய்ந்த திட்ட விதிகளுக்கு உட்பட்ட அந்த மகளிருக்கான அந்த புதிதான விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு விரைவில் 3 மாதத்திற்குள் மகளிர் உரிமை தொகை வழங்குவதற்கான அந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சிறப்பு சட்ட செயலாக்கத்துறை அமைச்சரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் இந்த புதிய அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்.